நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க தனியா ரூம்ல உட்கார்ந்துருந்தீங்களா அந்த செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்கும்போது பாருங்க, எவ்வளவு இன்ஃபர்மேஷன்ஸால நீங்க தாக்கப்படுறீங்கன்னு. பம்பார்டட் வித் இன்ஃபர்மேஷன்ஸ். எத்தனை பேரு உங்க அட்டென்ஷனை டிமாண்ட் பண்றாங்க, நீங்க எத்தனை பேர்கிட்ட அவங்க அட்டென்ஷனை டிமாண்ட் பண்றீங்க. இதுதான் நான் ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷன் சொல்றேங்கய்யா. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம், நான் எலைட்டுப்பா, நான் கோயிலுக்கு போனாலுமே இந்த ஸ்பெஷல் தரிசனம் டிக்கெட் வாங்கிட்டு அங்கே அப்படிதான் போய் பார்த்துட்டு வருவேன், பெரிய ஸ்டார் ஹோட்டலில் தான் போய் சாப்பிடுவேன், இந்த ஓவர் க்ரௌடட் பிளேஸ் எல்லாம் நமக்கு அலர்ஜி, நாம் அங்கே போகவே மாட்டோம், அதனால ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷனுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை. கிடையாது, நான் அந்த ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷனை பற்றி பேசலை. உங்களுடைய இன்னர் டயலாகு, எமோஷனல் பேஸ்லைன், உங்க மனம் எப்படி ஓவர் க்ரௌடடா இருக்குன்னு பாருங்க. அதாவது தொடர்ந்து எத்தனை ஆயிரம் பேர் இன்ஃபர்மேஷன்ஸை பம்பார்ட் பண்ணி உங்க அட்டென்ஷனை டிமாண்ட் பண்றாங்கன்னு பாருங்க. நீங்க உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்காக எத்தனாயிரம் பேருடைய அட்டென்ஷனை டிமாண்ட் பண்றீங்கன்னு பாருங்க. இதைத்தான் நான் ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷன் சொல்றேன். ஒரு ப்ராடக்டை உருவாக்கி வித்து லைஃபை பார்க்குற, லைஃபை நடத்துகிற ஒரு வியாபாரியா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சர்வீஸ் ஆஃபர் பண்ணி, இந்த ஹோட்டல்ஸ் சர்வீசஸ் ஆஃபர் பண்ணி அது மூலமா வாழ்க்கையை நடத்துகிற நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஐடியாலஜி, ஒரு கொள்கை, அதை ஆஃபர் பண்ணி இந்த கட்சி நடத்துகிறவங்க, இல்லை சமூக இயக்கங்கள் நடத்துகிறவங்க, ஜாதி இயக்கங்கள் நடத்துகிறவங்க, அது ஐடியாலஜியை மக்களுக்கு செல் பண்ணி அது மூலமா தங்களுடைய வாழ்க்கையோட நோக்கமாக அதை வச்சுட்டு இருக்கவங்க, இந்த எல்லாருமே பாருங்க, இல்ல தங்களையே பிராண்டா மாத்தி செல் பண்ற ஆர்டிஸ்டுங்க, dancers, musicians, cinema artist, TV serial artist, இப்போ யூடியூப்ல கான்டென்ட் போடுற இன்ஃப்ளூயன்சர்ஸ், அவங்க தங்களையே ஒரு பிராண்டா மாத்தி செல் பண்றாங்க. இவங்க எல்லாருமே இங்கயா பேசிக்கா உங்க அட்டென்ஷனை கிராப் பண்றதுக்காக முழு நேரம் வேலை செய்யறாங்க. அதே மாதிரி நீங்களும் மற்றவங்க அட்டென்ஷனை கிராப் பண்றதுக்காக முழு நேரம் வேலை செய்யறீங்க. இந்த அட்டென்ஷன் கிராபிங் ஹியூமன் பீயிங்ஸோட நம்பர் அதிகமானதுனால அந்த அட்டென்ஷன் கிராபிங்கான மெக்கானிசம்ஸ் பாசிபிலிட்டிஸ் அதிகமானதுனால மொத்த உலகமுமே உங்க செல்போனுக்குள்ள வந்ததுனால நாம எல்லாரும் க்ரௌடுக்குள்ளேயே ஒரு தரம் கூட வாக் பண்ணலன்னாலும் ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷனுக்குள்ள தான் இருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இல்லை சாமி, நான் திருப்பதிக்கே போனால் கூட இந்த ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட்டில் போயிட்டு யாருமே என் மேலே படாமல் போய் பெருமாளை பார்த்துட்டு வந்துடுவேன். சாப்பிட போனால் கூட 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் டேபிள் ரிசர்வ் பண்ணி அப்படியே போய் உட்காந்து சாப்பிட்டு வந்துடுவேன். தங்கிறதுக்கு போனாலும் ரிசார்ட்டில் புக் பண்ணிட்டு அப்படியே போய் தங்கிட்டு வந்துடுவேன். என் லைஃப்பில் ஓவர் க்ரௌடை நான் பார்த்ததே இல்லை சாமி. க்ரௌடு நமக்கு அலர்ஜி சாமி. அப்படி இருந்தீங்கன்னா கூட செல்போனோடு சேர்ந்த வாழ்க்கை எப்போ பல பேர் உங்க அட்டென்ஷனை கிராப் பண்ற ஈகோ சிஸ்டத்துல, இல்லை நீங்க பல பேருடைய அட்டென்ஷனை கிராப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிற இந்த ஈகோ சிஸ்டத்துல வாழறீங்களோ அப்பவே நீங்க ஓவர் கிரௌடட் சிவிலைசேஷனோட பாகமாக தான்